வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த வீடியோக்கு வரக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே வணக்கங்கள். கண்டிப்பாக இறைவனுடைய அருள் இருப்பதால் தான் நல்ல விஷயங்கள் நம்ம கண்ணில் படுது, நல்ல விஷயங்கள் நம்ம காதுக்கு வருது. நல்லவர்களை தேடி தான் நல்லது போகும், சரிங்களா? அப்போது இந்த நல்ல தகவல்கள் எல்லாமே நல்ல மனம் கொண்ட உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருமணம் தொடர்பான பிரச்சனைகள். இந்த மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் வருதுன்னா அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய ஜாதக ரீதியான ஜோதிட ரீதியான வழிமுறை என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம கொடுத்த அனைத்து கணிப்புகளும் தகவல்களும் கிட்டத்தட்ட நம்ம சேனல் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் பக்கமாக நெருங்கிருச்சு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லா நாடுகளிலிருந்துமே வரவேற்புகள் அதிகமாக கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் வாங்கிட்டு டைமு, அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமு ரெண்டுமே வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்தெந்த பிரச்சனைக்கு என்னென்ன தீர்வுகள் ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக அப்படின்றது எல்லாமே இனி தொடர்ந்து நம்ம இது போன்ற ஒவ்வொரு பதிவுகளையுமே பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக வீடியோக்கள் வரப்போது. பார்த்து இந்த விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு இதற்கான நல்ல மாற்றங்களை வாழ்க்கையில் பெற்று எல்லோரும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் அப்படின்றதான் ஒரே ஒரு நம்ம எதிர்பார்ப்பு, சரிங்களா? இப்போ மேச ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். திருமணத்துக்கான முயற்சிகளை இந்த மேசராசியில் பிறந்தவர்கள், திருமண தடை இருப்பவர்கள், வரன் அமையாமல் இருக்கிறவங்க, ரொம்ப வருஷமாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, பெரும்பாலும் மேசராசியில் திருமணத்திற்கான தடைகள் அதிகமாக இருப்பவர்கள் திருமணத்துக்கான முயற்சிகளை நீங்கள் புதன்கிழமையில் ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதன்கிழமையாக பார்த்து இதற்கான முயற்சிகளை எடுப்பது மேசம் ராசிக்காரர்களுக்கு நல்லதை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அந்த திருமணத்திற்கான முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, சரிங்களா? ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே திருமணத்திற்கான முயற்சிகளை தொடங்கியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. இப்போ உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய தினத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு போய் இயன்ற அளவுக்கு உங்களால் அருகுன்னு சொல்லுவாங்க, அருகு உங்களால் இயன்ற அளவுக்கு அருகு வாங்கி சாத்திட்டு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி சொல்லி அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க, சரிங்களா? அதாவது திருமண முயற்சிகளை இப்போ தான் தொடங்க போகிறீங்கன்னா புதன்கிழமையாக பார்த்து ஆரம்பிங்க. ஒருவேளை ஏற்கனவே தொடங்கியிருந்தால் பரவாயில்ல. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய தினத்தில் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அருகு வாங்கி சாற்றி விட்டு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க, சரிங்களா? அன்றைய தினம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. முடியாதவர்களுக்கு உணவு, ஒருவேளை உணவு கூட இல்லாத நபர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த அன்னதானத்தை செய்வது உங்களுக்கு எதெல்லாம் தடையாக இருக்குதோ, திருமணத்திற்கான விஷயங்களை எதையெல்லாம் தடையாக இருக்கோ அந்த தடைகளை நீக்குவதற்கான அமைப்புகளையும் யோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? நீங்கள் பெண்ணாக இருந்தால் வயதான ஏழை சுமங்கலிக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்க. சரிங்களா? அப்படி புடவை வந்து வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்குங்க அப்படின்னு சொல்பவராக இருந்தீங்கன்னா ஒரு அவர்களுக்குரிய மங்கள பொருட்கள் ஏதாவது கொடுத்து வாங்கி கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏழை சுமங்கலி பெண்ணுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்கலாம். முடியாதவங்க உங்களால் முடிஞ்ச ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கி கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குறது. தடைப்பட்ட திருமணங்கள் சீக்கிரம் அதற்கான வேலைகள் நடந்து முடிந்து இன்பமான ஒரு வாழ்க்கை ஆரம்பிப்பதற்கான அமைப்புகளை கொடுக்கும். நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா ஏழை முதியவரின் சிகிச்சைக்கு இயன்ற உதவியை செய்யலாம். சரிங்களா? திருமணம் முடிந்ததும் அவசியம் பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மேசராசியில் பிறந்தவர்கள் திருமணம் முடிஞ்ச கையோடு நீங்கள் பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேசராசியில் பிறந்தவர்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து நம்ம லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம எதிர்கொள்கிறோம், பிரச்சனைகள், தடைகள், தடங்கல்கள், அதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணால் இதுலேருந்து நம்மளால் வெளியே வர முடியும், மாற்றத்தை பெற முடியுன்றது எல்லாமே வரக்கூடிய எல்லா பதிவுகளுமே பார்க்க போகிறோம். அதனால் ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே மிக அற்புதமான தகவல்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணி வாழ்க்கையில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.